சேப்பாக்கத்துக்குள்ள இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களே விசில் எடுத்துகிட்டு போய் ஊதுன ஃபோட்டோ இருக்கு, நான் காட்டுறேன், நான் என் ஊடகத்துலையும் போடுறேன் பாருங்க. ஆனால் இன்னைக்கு சேப்பாக்கத்துக்குள்ள விசில் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது பெரிய தேச துரோகம், கரெக்டுங்களா? விசில் அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய குற்றம் சொல்லிட்டு இங்கே ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
Three S Media நேயர்களுக்கு வணக்கம். TVK பொதுக்கூட்ட மேடையில் ஆளும் கட்சியை சாடி பேசிய ராவுத்தர் இப்ராஹிம்,
அன்பில் மகேஷ் தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு நடிப்பு அரக்கன்னு ஒரு ஆள் இருக்கிற பிள்ளைல அவருக்கே டப்பு கொடுத்த ஒரு
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்களின் அரசியல் பயணத்தை முன்னிறுத்தும் வகையில் தமிழக முன்னேற்றம் சமூக நீதி என்ற முழக்கத்துடன் கழக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மிகுந்த எழுச்சியுடனும் பெரும் மக்கள் பங்கேற்புடனும் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டம் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் திருவஞ்சேரி மப்பேடு ரவுண்டானா பகுதியில் நடைபெற்றது. பரங்கிமலை வடமேற்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செய்தி தொடர்பாளர் ராவுத்தர் இப்ராஹிம், செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் கில்லி சரத்குமார் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினர். மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். கூட்டத்தின் போது கழகத்தின் எதிர்கால அரசியல் நிலை, மக்களின் உரிமைகள், சமூக நீதி மற்றும் தமிழக முன்னேற்றம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. தொண்டர்கள் மத்தியில் புதிய உற்சாகத்தையும் ஏற்படுத்தியது. இவ்வாறாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பரங்கிமலை வடக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் மிக நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள த்ரீ எஸ் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.
ஸ்கூலுக்கு நாங்கள் படிக்க அனுப்புகிறோமா, எதுக்கு அனுப்புகிறோம்? இங்கே ரெண்டு விஷயம் நடக்குது தொடர்ச்சியாக பள்ளிகளில் பார்த்தீங்கன்னாக்கா, பிள்ளைகள் மீது பாலியல், அது பள்ளிக்கூடமா இல்லை அது வந்து அன்பில் மகேஷ் தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு நடிப்பு அரக்கன்னு ஒரு ஆள் இருக்கிற பிள்ளைல அவருக்கே டப்பு கொடுத்த ஒரே ஆள் யாருனாக்கா அன்பில் மகேஷ் தான். இப்போ இந்த குழந்தை வாக்குமூலம் கொடுத்துருக்கல, இப்போ பேசு இப்போ பேசு, படிச்சு படிச்சு சொன்னேடா கேட்டீங்களாடான்னு சொல்ல வேண்டியதானே. ஸ்கூலுக்கு வெளியில வச்சு ஒரு பிள்ளைய வெட்டிட்டான்னு சொன்ன உடனே, ஒரு யூனிஃபார்மோட வந்த ஒரு குழந்தைய வெட்டிட்டாங்கன்னு சொன்னேன், ஸ்கூலுக்கு வெள் உள்ளவா வெளியே வான்னு கேட்கிறார் அன்பில் மகேஷ். இன்றைக்கு தொடர்ச்சியாக எந்த அளவுக்கு மோசமா இருக்கு ஒரு ஆட்சி, இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து எந்த அளவுக்கு ஒரு புரிதலோட ஆட்சி செய்யறான்னு சொல்லிட்டு அவங்க சொந்த சகோதரியே ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. கேளுங்க, கனிமொழி சொன்னதை கேளுங்க.
ஒருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டுல, அவருக்கு குடியரசுனா என்னன்னு தெரியாது.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சுக்க தெரியாத தத்தியா இருக்கு.
அதாவது கேட்டால் ஆலமரனுவ, எங்களுக்கு தமிழ் தெரியும், இலக்கியம் தெரியும்னுவ. சேப்பாக்கத்துக்குள்ளே இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்களே விசில் எடுத்துகிட்டு போய் ஊதுன ஃபோட்டோ இருக்கு, நான் காட்டுறேன், நான் என் ஊடகத்துலையும் போடுறேன் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி சேப்பாக்கத்துக்குள்ளே விசில் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது பெரிய தேச துரோகம், கரெக்டுங்களா? விசில் அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய குற்றம் சொல்லிட்டு இங்கே ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, இங்கே சாதி மதங்கள் என்பது உருவாக்கப்பட்டது எதுக்குனாக்கா நம்ம நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக தான் அதை உருவாக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக நம்ம நிம்மதியாக வாழவே முடியல அப்படின்னாக்கா இதற்கு காரணம் சாதிய சாதியோ சாதிய பாகுபாடோ கிடையாது. தொடர்ச்சியாக இந்த சாதியை வைத்துக்கொண்டு நமக்குள்ள இங்கே வந்து நம்மளை ஆளவும் விடாமல் வாழவும் விடாமல் இங்கே ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆட்சி தான் மிக முக்கியமான காரணம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னாக்கா ஒரு சமூகத்தில் நம்ம மேம்பட்டு வரணும் அப்படின்னாக்கா நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. தொடர்ச்சியாக இந்த விளிம்பு நிலை மக்கள் இருக்கும் இல்லையா, இந்த விளிம்பு நிலை மக்கள் நம்ம அரசியலுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அது மாறுபடும். நம்ம ஆளுகிற கட்சி வந்து தொடர்ச்சியாக ஊழல் செய்கிறது, கனிம வள திருடு பண்ணுது, கொலை பண்ணுது, கொள்ளை அடிக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, கஞ்சா இருக்கு, வீட்டு வரி, மின்சார வரி, சொத்து வரி எல்லாத்தையும் உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம வாழவே முடியலன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுறோம். ஆனால் இந்த எதிர்கட்சி மறுபடியும் அவங்களே ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதே தப்பு, அதே தப்பு மறுபடியும் அவங்களும் அதே மாதிரி தான். பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது, கஞ்சா விற்பனை, வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, மின்சார கட்டணம் எல்லாத்தையும் ஏற்ற வேண்டியது, நம்மளை போட்டு நடுத்தரில் போட்டு நசுக்க வேண்டியது. அப்போது இந்த சிஸ்டம் தொடர்ந்து இப்படி போயிட்டே இருக்கணும் பொழுது இந்த சிஸ்டத்தை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இந்த விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நம்ம வந்து அரசியல் களத்துக்குள்ளே வரணும். அப்போ நம்ம அரசியல் குலத்துக்கு நம்ம அரசியல் களத்துக்குள்ளே வரணும்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் வர விட்டுருவாங்களான்னா வர விட மாட்டாங்க. அப்போ எளிய மக்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு அரசியல் களத்துக்குள்ளே வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது யாருனாக்கா எங்கள் தளபதி விஜய் அவர்கள். ஸோ அவருடைய அந்த முன்னெடுப்புனால தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நிற்க முடியுது. ஸோ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எளிய மக்கள் நீங்கள் அரசியலை பற்றி பேசணும், அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரிஞ்சுக்கணும், அரசியலை பற்றி நீங்கள் வந்து உற்று கவனிக்கணும். இதையெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணுன்றது தான் காலங்காலமாக இங்கே ஒரு ஆட்சியாளர்கள் செய்த மிகப்பெரிய சதி. தொடர்ச்சியாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், முன்னாடியெல்லாம் ஒயின் ஷாப்ன்றது எங்கே இருக்கும்? ஊருக்கு வெளியில் ரெண்டு ஒயின் ஷாப் இருக்கும். அப்போது யாருக்கும் தெரியாமல் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டு அப்படியே தலையில் முக்காடு போட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கிட்டு இருந்தான். தெருவில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், எல்லா நபர்களும் அந்த ரெண்டு பேரை தான் நம்ம வந்து உதாரணமாக சொல்லுவோம். அந்த குடியார பையன் மாதிரி குடிச்சு நாசமாக போயிடாத, வாழ்க்கையை நீ ஒழுங்காக வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி ஒயின் ஷாப்புன்றது ஊருக்குள்ளே, காலேஜ் பக்கம், ஸ்கூல் பக்கம், கோயில் பக்கம், எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்த மது என்பது நீங்கள் வெறும் மதுவாக மட்டும் பார்க்கக்கூடாது, உங்களுடைய அடுத்த தலைமுறைகளை உங்களை சிந்தனையற்ற நபர்களாக உங்களை மாட்டுது. ஒரு காலத்தில் பதினஞ்சு புள்ள பெற்றுக்கிட்டு இருந்த ஒரு நபர்கள் இன்றைக்கு ஒற்றை பிள்ளை பெற்றுக்கொள்வதற்கு வழி இல்லாமல் இருக்கிறீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சு வாங்க நாங்கள் இருக்கோம் குழந்தை கொடுக்குறோன்னு கூப்பிட்றான். அப்புறம் எதுக்குடா நாங்கள் கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறோம்?
அப்போ எந்த அளவுக்கு இங்க சிக்கல் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த சமூகத்துல போதைக்கு அடிக்ட் ஆயிட்டீங்கனாலே சுய சிந்தனை இழந்துடுவீங்க. நீங்கள் பொருளாதாரத்தை தேட மாட்டீங்க, நீங்க மலட்டுத்தன்மையாயிருவீங்க. நீங்கள் வந்து அறிவு சார்ந்து, அறம் சார்ந்து, தற்சார்பு முறை சார்ந்து எதை பற்றியுமே சிந்திக்க திறனற்று போயிருவீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா இந்த அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கவே மாட்டீங்க. ஸோ அவர்கள் திட்டமிட்டு காலங்காலமாக இங்கே சாதியையும் சாராயத்தையும் போதையையும் வச்சு உங்களை அடிமைப்படுத்திட்டே வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த எலெக்ஷன் வரும்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தீய சக்தி காசு கொண்டு வந்து கொடுக்கும். அவன் கொடுக்குற காசு தர்மம்னு நினைக்காத, அவன் இவ்வளவு வருஷம் செஞ்ச கர்மம் அது. அது எல்லாத்தையும் கொடுத்து உன்னை நாசம் செய்வதற்காக தொடர்ச்சியாக இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறான் பொழுது நீங்கள் என்ன செய்யணுன்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த அரசியல் களத்துக்குள்ள நீங்கள் சொல்லுங்க. இன்றைக்கு பேசும்போது சொன்னாங்க, இந்த தாம்பரம் பகுதியில் வந்து பட்டா இல்லை அப்படின்ட்டு. ஆனால் திமுக தீய சக்தி என்ன பண்ணிருக்குன்னா பல புறம்போக்குக்கு பட்டா போட்டு கொடுத்து மேடை ஏற்றிருக்கு. நீங்கள் அந்த எந்தெந்த புறம்போக்குன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த சமூகத்தில் நம்மளை எந்த அளவுக்கு வச்சிருக்காங்கனாக்கா ரேஷன் கடையில் ஓடி ஓடி போய் நம்ம நிற்கிற நிலைமைக்கு தான் இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. எதற்காக நம்மளுடைய பொருளாதாரத்தை குறித்து நம்ம வந்து தேடி தேடி ஓட முடியாமல் இருக்குன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு பட்ஜெட் ஒதுக்குறது. அந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து நலத்திட்ட உதவி செய்கிறோம்னு சொல்றது. அதை தா அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து பொருளாதாரத்தை ஈட்டிருக்கோம், இங்கே வந்து வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு செக்கு மாடு மாதிரி உங்களை பொருளாதாரத்தை நோக்கியே சுத்த வைப்பாங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அந்த வட்டத்துக்குள்ளேயே சுற்றுவீங்களே தவிர அதை தாண்டி இந்த பக்கம் சுயமாக சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டீங்க. சரிங்களா? ரெண்டாவது விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்திருக்க மகளிர் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக நிறைய தங்க நகைலாம் போட்டு வந்திருக்கதா சொன்னாங்க. உண்மையா அது கிடையாது. இன்னைக்கு தங்கன்றது எட்டா கனவா போயிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஒரு சவரன் தங்கம் என்ன ரேட்டு விற்கிது? இன்னைக்கு இந்த ஆட்சியில நம்ம சந்தோஷமா இருக்கிறோம்னா இது போல நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போது மட்டும்தான் உங்க முகத்துல ஒரு சந்தோஷத்தையே பார்க்க முடியும். நீங்க உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, பத்து நிமிஷம் உங்க தெருவிலேயோ உங்க வீட்டுக்கு வெளியிலேயோ விளையாடுற குழந்தைங்க காணான்னு சொன்னாக்கா உங்களுக்கு முதல்ல மனசுக்குள்ள வரக்கூடிய செய்தி என்னவா இருக்கும்? என் பிள்ளைய கடத்திட்டு போயிட்டான்னு தோணாது. என் பிள்ளைய ஏதாவது பால் ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பிச்சு வச்சாக்கா உங்களுக்கு என்னன்னு தோணுது சொல்லுங்க பார்ப்போம். அங்க ஸ்கூலுக்கு போனா கல்வியை கத்துக்கிட்டு வரணும். ஆனா ஸ்கூலுக்கு போன பிறகு அந்த பிள்ளை சாதி பாகுபாடை பத்தி கத்துக்கிட்டு வந்துருமோன்ற அந்த ஒரு அச்சம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு இல்லையா? இந்த சமூகத்துல தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. நாம என்ன தம்பி அப்படியே கொஞ்சம் ஓரமா உட்காருங்க. தம்பி அப்படியே உட்காருங்க உட்காருங்க. இந்த ஆட்சியில நீங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி பட்டியல் போட்டாக்கா இன்னைக்கு நைட் ஆரம்பிச்சா நாளைக்கு நைட் வரைக்கும் பேசக்கூடிய அளவுல தான் இருக்கு. உண்டா இல்லையா? முதல் வேலை நல்லா புரிஞ்சுங்க, வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம் எல்லாத்தையும் பல மடங்கு உயர்த்தியாச்சு. வாக்குறுதின்ற பேர்ல இஷ்டத்துக்கு அளந்து விட்டு நம்மளை ஏமாத்தி ஓட்டு வாங்கியாச்சு. தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில பூந்து ஒருத்தன் பாலியல் வன்முறை பண்றான், கேட்டா அவன் வந்து அனுதாபின்றாங்க, திமுகவுடைய அனுதாபின்றான் ஞானசேகரன். அவனை பார்த்தாக்கா அப்ப அவன் குண்டாஸ் ரத்தாயிருச்சு. தொடர்ச்சியாக எல்லா பக்கமும் புழங்கிட்டு இருக்கு. இந்த கல்வியை நோக்கி போகக்கூடிய இந்த சிஸ்டத்தை மாத்தணும் முதல் விஷயம்.
இங்கே நம்ம இங்கே நம்ம எதற்காக இங்கே ஒன்று கூட்டிருக்கோம்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. தளபதி அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை இங்கே ஏற்படுத்தியிருக்கோம்னாக்கா, நம்ம பசங்க அசால்ட்டாக அரசியலை பற்றி கவனிக்காம சினிமா பார்த்தோம், த்ரீசரை பார்த்தோம், ட்ரைலரை பார்த்தோம், அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருந்துட்ட பசங்க ஒட்டுமொத்த நபர்களும் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அரசியலை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சான். ஓ, இவ்வளோ பெரிய மோசமான சமூகத்துக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், இப்படி தான் தொடர்ச்சியாக நம்மளுடைய வந்து இவங்க ஆளுகிற கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் வச்சிருக்காங்கன்னு சொல்லும்பொழுது அவன் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். கேள்வி கேட்க ஆரம்பிச்சோடனே நம்ம பசங்களை பார்த்து தற்கூரின்றானுங்க, முட்டா போயிலுங்க. ஏண்டா இவ்வளோ வருஷமா உங்களை பார்த்து தானே அந்த பசங்க வளர்ந்தாங்க, இந்த அறிவு இந்த புரிதல் எதுவுமே உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சா? இப்போ நம்ம கட்சியை தொடர்ச்சியாக பேசுறதுக்காக வேண்டியே பார்த்தீங்கன்னாக்கா சில நபர்களை வந்து நேர்ந்து விட்டுருக்க மாதிரி நேர்ந்து விட்டுருக்கானுங்க. எல்லா நபரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தமிழில் நம்மளுடைய விசில் சின்னம் கொடுத்த உடனே இந்த விசில் சின்னத்துக்கு ஒருத்தன் புதுசாக விளக்கம் கொடுத்தான். உட்காந்துக்கிட்டு புது விளக்கம் கொடுத்தான். என்னடானா சரி ரைட்டு, இப்போ நம்மளும் அதனால வந்து இந்த விருந்தோம்பல்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விருந்தோம்பலை நம்ம செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம்னு ஒன்று இருக்குது. என்ன அந்த விருந்தோம்பலை நம்ம செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சின்னன்றது வந்து கலப்பை, சரிங்களா? அது வந்து கலப்பைன்னு சொல்லுவாங்க. அந்த கலப்பை வந்து அதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க. கலப்பைன்றத புதுசாக இருக்கக்கூடியதான் கலப்பை. இன்னைக்கு கலப்பை வச்சு யாராவது விவசாயம் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? டிராக்டர் வந்துருச்சு. ஸோ பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமாக வந்து ஒரு கலப்பை யூஸ் ஆகாமல் இருந்தால் அந்த கலப்பையோட பேர் முண்டை கலப்பை. நான் சொல்லலை, கூகுளில் தரவுகளின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். முண்டை கலப்பை என்பது முனை மழுங்கி போன, பயன்பாடு குறைந்த அல்லது பழுதடைந்த ஏற்கலப்பை ஆகும். அதுக்கு அதுக்கு சொல்லக்கூடிய சொல் தான் முண்டை கலப்பை. நீங்கள் முனை மழுங்கி போனோடனே ஒருத்தர் உட்காந்துட்டு அழுதாரு, அவருக்கு முனை மழுங்கிருச்சுன்னு சொல்லி சொன்னாருன்றதெல்லாம் நீங்கள் எல்லாம் பொருத்திலாம் பார்க்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து நம்ம அந்த மாதிரியான ஆள்லாம் நம்ம கிடையாது. தனி மனித தாக்குதல் எப்பயுமே நம்ம செய்கிறதும் கிடையாது. இதில் எனக்கு இன்றைக்கு அதிமுக புதுசாக நம்மளை குறித்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, நான் ஒரு ரெண்டே விஷயம் மட்டும் காட்டுறேன். இதற்கு அதிமுக ஏன் இன்ன வரைக்கும் பதில் சொல்லலைன்னு சொல்லணும்.
அம்மா புரட்சி தலைவி, எம்ஜிஆர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி செஞ்ச புரட்சி என்ன? புரட்சி தலைவர் சரி, புரட்சி தலைவி சரி, செஞ்ச புரட்சி என்னடா?
செல்வி ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆரை குறித்தையும் சாட்டை துரைமுருகன் பேசின அந்த பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்ன புரட்சி தலைவி, என்ன புரட்சி தலைவன், ரெண்டு பேர் சேர்ந்து இதை குறித்து தன்மானம் உள்ள அதிமுக இது வரைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கீங்கள ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆபாசமாக பேசுவது, அருவருக்கத்தக்க பேசுவது, இது போன்ற விஷயங்கள்ல தொடர்ச்சி அந்த கட்சி நபர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இன்னொரு காணொலி நீங்கள் கேட்டிருக்கேன் பாருங்க.
தொழிலாளிகள் வந்தால் விட்டுவிடுவேன். ஜெயலலிதா ஒருபோதும் விட மாட்டேன்.
சிமிழோடு சிமிழோடு இல்லை.
ஜெயலலிதா குறித்து தொடர்ச்சியாக இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் எந்த அளவுக்கு பேசினாங்க, தளபதி விஜய் அவர்கள் களத்துக்கு வந்த பிறகு எந்த அளவுக்கு பேசினாங்க, தொடர்ச்சியாக இங்கே எந்த அளவுக்கு வந்து ஒரு முரணான ஒரு அரசியலை இங்கே கட்டமைத்து விடுகிறது, திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவோடு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், கருணாசு, கமலஹாசன் இத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு கட்சி. அதிமுக கூட வந்து சாரி அதிமுக கிடையாது, பிஜேபி அலையன்ஸ் இருக்கக்கூடிய அதிமுக அந்த அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மொத்தமாக பதிமூணு கட்சி, இருபத்தஞ்சு கட்சி சேர்ந்து என் ஒரு ஆளு என் ஒரு தளபதி நீ எதிர்க்கிறேன்னா என்ன காரணத்துக்கு எதிர்க்கிற? அவர் ஆட்சியில் உட்கார்ந்தாரா, ஊழல் பண்ணாரா, உங்களை மாதிரி வந்து தேவையில்லாத வேலைகள் செஞ்சாரா, கனிம வளத்தை திருடினாரா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்படுத்தினாரா, போதை கலாச்சாரத்தை வளர்த்து விட்டாரா, உங்களை மாதிரி திருட்டு பயலா இருந்தாங்களா, என்ன செஞ்சாரு? என் மக்கள் தொடர்ச்சியாக பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவங்க வறுமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாச கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட இல்லை. அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இங்கே சாதிய பாகுபாடு இருந்து கொண்டே இருக்கிறது. போதையால வந்து போட்டுட்டு ஓட்டுறான். வேங்கை மேல பார்த்தீங்கன்னாக்கா வேங்க வயலில் குடிதண்ணீர்ல மலங்கலம் தான். நீங்க நல்ல விஷயம் ஒரு புரிஞ்சுக்கோங்க. சாதிய பாகுபாடு எந்த அளவுக்கு இருக்குனாக்கா சிறுமியை வந்து ஒண்ணுக்கு பிடிச்சி குடிக்க வச்சானுங்க. இன்னும் கொடு இன்னும் கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா புல்லட் ஓட்டுனதுக்கு வெட்டினானுங்க, நல்லா படிச்சதுக்கு வெட்டினானுங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு. அப்போ ஒரு முறையில் ரெண்டு முறை கள்ளச்சாராய மரணம் நடந்து கொண்டே இருக்கிறது. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கலந்து கொண்டக்கூடிய நிகழ்ச்சியில் ஏர் ஷோ, அதில் அஞ்சு பேர் செத்து போனாங்க. இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக வாழவே வழியற்ற ஒரு சமூகமாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய நபர்கள், என் மக்கள் கஷ்டப்படுறான், என் மக்களுக்கு இங்கே வந்து எதுவுமே கிடைக்கல, அந்த மக்களுக்கான நான் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கெரியருடைய உச்சத்தில் இருக்கிற அது எல்லாத்தையும் விட்டுட்டு என் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி வந்தாக்கா மொத்தமாக இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கட்சி சேர்ந்துட்டு இந்த சா வீட்டில் இளவு வீட்டில் கிழவிங்க ஒப்பாரி வைக்கிற மாதிரி டெய்லி ஒப்பாரி. ஏன்னா நான் என்ன கேட்குறேன், நீ ஊழல் இல்லாத ஆட்சி செஞ்சிருக்கிற சொல்லு பார்ப்போம். திமுகவோ அதிமுகவோ நீ ஊழலே செய்யலை, கனிம வள திருடலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்தோம்னு சொன்னால் எதற்காக முதல்ல இத்தனை கட்சி உருவாகணும்? முதல்ல திக, அதற்கப்புறம் திமுக. அப்ப திமுகவுக்கு பிறகு உருவாகின இத்தனை கட்சிகள் உருவாக வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இந்த சமூகத்திலிருந்து நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இந்த விளிம்பு நிலை மக்களை ஒரு தலைவனாக எப்பயுமே கொண்டு வரவே கொண்டு வர மாட்டாங்க அந்த அரசியல்வாதிகள். நீங்க தலைவனாக மாறிட்டீங்கன்னாக்கா உங்க சமூகம் மேம்பட்டு வந்துடும். அப்போ நீங்க மேம்பட்டு வராம இருக்கிறதுக்கு நீங்க அரசியலுக்குள்ள வராம இருக்கணும். நீங்க அரசியலுக்குள்ள வராம இருக்கணும்னா என்ன செய்யணும்? உங்களை அடிமைப்படுத்தி வைக்கணும். எப்படி அடிமைப்படுத்துவீங்க? உங்களை வறுமையிலேயே வச்சுக்கணும், உங்களை ஏழ்மையிலேயே வச்சுக்கணும். ரொம்ப சிந்திக்கிறியா உங்களை போதையில வச்சுக்கணும். அதை தாண்டி போறியா சாதியை வந்து உங்களுக்குள்ள ஊட்டிக்கிட்டே இருக்கணும். அதை தாண்டி போறியா சமூகத்தை வச்சு உங்களை வந்து அடக்குமுறை செஞ்சு கொண்டே இருக்கணும். இதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எத்தனை ஆண்டு காலமாக நம்ம இங்க இருக்கக்கூடிய அவலத்தை பொறுத்துக்கிட்டே போவோம் சொல்லுங்க பார்ப்போம். இதற்கு மேலேயாவது நீங்க மக்கள் விழிச்சுக்கலன்னு அப்படின்னாக்கா பிரபஞ்சம் எப்பயுமே ஒரு விஷயத்தை நமக்காக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் ரொம்ப இக்கட்டான சூழல்ல மக்களை தள்ளும் பொழுது பிரபஞ்சமே ஒரு நபரை தலைவனாக தேர்ந்தெடுத்து நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அப்படி பிரபஞ்சத்தால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு உன்னதமான தலைவர் தான் தளபதி விஜய் அவர்கள். அவரும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. அவருக்கு காசு பணம்ன்றது ஒரு மேட்ரு கிடையாது, அவருக்கு பேரு புகழ்ன்றது ஒரு மேட்ரு கிடையாது. எல்லாமே இருக்கும் பொழுது எதற்காக களத்திற்கு வந்தான்றதை மட்டும் மக்கள் சிந்திச்சிங்கன்னா போதும். ஒவ்வொரு முறையும் நீங்க யோசிச்சு பாருங்க. கரண்ட் பில்லு கட்டும் போது நீங்க யோசிங்க, வீட்டு வரி பா வீட்டு வரியா இருக்கட்டும், மின்சார வரி நீங்க எல்லாம் கட்டும் போது யோசிச்சு பாருங்க. நீங்கள் டெய்லி உங்களால நிம்மதியா தூங்க முடியுது, உங்க பிள்ளைகளை நம்பி யார்ட்டையாவது விட்டுட்டு போக முடியுது, ஏதாவது ஒரு சூழல் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். ஸோ இந்த சூழலை மாற்றணும் அப்படின்னாக்கா இந்த காசு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடுறீங்கனாக்கா தயவு செஞ்சு இந்த முறை அந்த தவறை செய்யாதீங்க. அது நம்ம பணம் தானே, நம்ம பணம் தானேன்னு சொல்லும் பொழுது இங்க ரொம்ப ஒரு சிக்கல் இருக்கு. அவன் காசை கொடுத்ததுக்கப்புறம் அதிகாரத்தோரணையோட உங்களை மிரட்டுவான், அதுக்கப்புறம் உங்களை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்குவான். தயவு செஞ்சு இந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறதை மறந்துடுங்க. நீங்க ஒரு ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிட்டு பல ஆயிரம் கல்லறைகளை தொடர்ச்சியாக நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். அவன் காசு கொண்டு வந்து கொடுக்குறானாக்கா உனக்கு எங்கேருந்துடா வந்து இந்த காசுன்னு கேளுங்க. முதல் கேள்வி, இந்த காசை கொடுத்து இத்தனை வருஷம் எங்களை நாசம் பண்ணி எங்களுக்கான பொருளாதாரம் என்ன மேம்பட்டிருக்குன்னு கேளுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எத்தனை லட்சம் கோடி கடன் இருக்கு. அவன் வெற்று அறிக்கை கொடுத்து, வெற்று விளம்பரத்தை கொடுத்து, அவன் காசை கொடுத்து எந்த எம்எல்ஏ எம்பியாவது ஓட்டு போடப்ப நீங்க அதை பார்த்துருப்பீங்க. மறுபடியும் அவங்க அவங்கள நீங்க தொகுதிக்குள்ள பார்த்துருக்கீங்களா அது வரைக்கும்? தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. இந்த குடி போதையை நீங்களாவே தவிர்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அரசாங்கம் வந்து நிச்சயமாக ஒருபோதும் வந்து வந்து அவங்க முற்றிலுமாக மது ஒழிக்கிறோம்னு சொல்லி எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உலகளாவியலாக மதுவை ஒழித்ததாக சரித்திரமே கிடையாது. அப்போ நீங்க தான் உங்களை தற்காத்துக் கொள்ளணும். நீங்க நல்லா இருந்தால் தான் உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கும், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னாக்கா நம்ம தான் சில சைத்தான்களை விட்டு விலகி இருப்போம்னு சொன்னோம்ல, சில சனியை முடிச்ச விஷயத்தை விட்டு விலகி இருக்கணும்னாக்கா இந்த விஷயத்தை. இப்போ எங்கள் வயல்லேருந்து முதல்ல அரிசிலாம் வரும், எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை. நான் ஒரு ஆளாக அந்த மூட்டையை தூக்கி கொண்டு போய் போடுவேன், ரைஸ் மில்லுக்கு கொண்டு போவோம், அரைப்போம், கொண்டு வருவோம், எல்லாமே செய்வோம். இன்றைக்கி உங்களால் வந்து எழுபத்தஞ்சு கிலோ மூட்டையை தூக்க முடியுமா? எந்த அளவுக்கு உடல் வலிமை குறைஞ்சு போயிருக்கு, எந்த அளவுக்கு சிந்தனை திறன் குறைஞ்சு போயிருக்கு, எந்த அளவுக்கு நமக்குள்ள இருக்க ஆற்றல் அழிஞ்சு போயிருக்கு, எந்த அளவுக்கு நம்ம இன்னும் கொத்தடிமையாக வச்சிருக்கிறாங்க, நம்மளை வந்து தொடர்ச்சியாக எவ்வளவு வந்து இந்த சமூகத்துக்குள்ள பின்னோக்கி வச்சிருக்கிறாங்க. அது எப்படி நான் கேட்குறேன், டிக்கெட்டே வாங்குறதுக்கு வக்கு இல்லாமல் ஒரு ஆள் ட்ரெயின் ஏறி வந்து அந்த ஆள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்ச்சியாக ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரனாக மாற முடிந்தது. இதே இடத்துல பிறந்து வளர்ந்த உங்களால் இந்த நொடி வரைக்கும் ஒரு ஒரு எட்டா கனியா இருக்கா இல்லையா? உங்களுக்கு ஒரு வீடுன்றது, ஒரு வாகனம்ன்றது, ஒரு ஒரு நிம்மதியான வாழ்க்கைன்றது, ஒரு பொருளாதாரன்றது எவ்வளவு ஒரு சிக்கலுக்கு உள்ளாக்கி இருக்கோம்னா அதுக்கு காரணம் யாருனாக்கா முதல் விஷயம் நம்ம தான். இந்த நபர்களை முதல்ல நம்பினது தப்பு, அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட காசு வாங்கின தப்பு, அவங்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஆமா சாமி போட்டுட்டு அமைதியாக போனது தப்பு, எதிர்த்து கேள்வி கேட்காத தப்பு. தயவு செஞ்சு ஒற்றுமையோடு கேள்வி கேளுங்க. இப்போ இதற்கு முன்னாடி உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு அவங்கள வந்து அவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் அவங்கள வந்து அடிப்பாங்க, வெட்டுவானுங்க, ரவுடிசம் பண்ணுவாங்கன்ற உங்களுக்கு பயம் இருந்துச்சுல, இனி அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்துருச்சு.
மக்களே, உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அந்த மாவட்ட செயலர், அந்தந்த மாவட்ட செயலாளர் நம்பர் கொடுத்துருப்பார், உங்களுக்கு தெரியும். நீங்க கால் பண்ணுங்க, TVK வந்து நிற்கும். அவன் எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருந்தாலும் ரவுடியா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். பெண்களே, நீங்கள் வந்து இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த பொறுக்கி பயலை பார்த்து முதல்ல பயப்படவே பயப்படாதீங்க. அவன் உங்களை மிரட்டுறான், அவன் உங்களை உருட்டுறான்னா தயவு செஞ்சு பயந்து அமைதியா போகாதீங்க. அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருக்கட்டும், அவன் எமனாவே இருக்கட்டும், ஏத்து நில்லுங்க, நாங்க இருக்கிறோம். ஏன்னா உங்களை வந்து அரசியல் படுத்துறது தான் இங்க ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன்னா நீங்க காலங்காலமா ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள உங்களை அவங்க பழக்கப்படுத்துறதுக்கு பிறகும் நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து இந்த கூட்டம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் என்ன செய்வோம் சொல்லுங்க பார்ப்போம். வீட்டுக்கு போவீங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, டிவி பார்ப்பீங்க, அடுத்த நாள் எப்போதும் போல இந்த ரொட்டீன் வாழ்க்கைக்குள்ள போக ஆரம்பிச்சிருங்க. தயவு செஞ்சு அப்படி இல்லாம மூணே மாசம் தான் இருக்கு, சிந்திங்க. எழுபது வருஷமா உங்க அப்பா தாத்தா, அதுக்கப்புறம் நீங்க, அப்புறம் உங்க பிள்ளைகள், இது வரைக்கும் நீங்க என்ன வந்து பொருளாதார ரீதியாக மேம்பட்டீங்க, என்ன அறிவு ரீதியாக மேம்பட்டீங்க, என்ன உடல் ரீதியாக வலிமைப்பட்டுட்டீங்க, என்ன தற்சார்பு முறை கத்துக்கிட்டீங்க, சுய வேலை வாய்ப்பை நீங்களே உருவாக்க முடியும். அந்த அறிவு அந்த ஆற்றல் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நம்ம ஏன் வந்து சுய தொழிலை பற்றி நம்ம யோசிக்கல, சுய வேலை வாய்ப்பை செய்ய முடியல, ஒரு ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு நம்ம போய் கடன் வாங்கிட்டு நின்றுகிட்டே இருக்கிறோன்ற விஷயத்தை நீங்க யோசிச்சாதான் உங்களுக்கு புரியும். இந்த சமூகத்துல நம்மளை எவ்வளவு திட்டமிட்டு சாதிக்குள்ளேயும் வறுமைக்குள்ளேயும் நம்மளை ஒளிச்சு ஒளிச்சு வச்சு அவன் தான் ராஜா அவன் தான் மந்திரின்ற மாதிரி அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நம்மளை இந்த மாதிரி கொண்டு வந்து தெருவில் நிப்பாட்டிருக்கான்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு நபர் தளபதி விஜய் அவர்கள் வருவதால் மட்டும் பெரிய சமூகத்தில் மாற்றம் ஏற்பட்டு விடுமா அப்படின்னு நீங்க கேட்குறாங்கல்ல, நிச்சயமா அந்த மாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்த தளபதி விஜய்க்கு பின்னாடி கோடி இளைஞர்கள் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள் தளபதி விஜய்க்காக என்ன வேணாலும் நம்ம செய்யலாம்னு ஒரு முடிவு எடுத்த பிறகு நீங்கள் தைரியமா ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க. யாரை பார்த்து எவனை பார்த்து எதுக்காகவும் பயப்படாதீங்க. எதற்காக நீங்க பயப்படணும்? முதல்ல தற்சார்பு முறைனா என்னன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும்? சுயமா நம்ம எத்தனை தொழில் செய்ய முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம இயற்கையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நமக்கு நம்ம வீட்டு மாடிக்கு போகிறோம், காற்றடிக்குது, அந்த காற்று மூலம் மின்சாரத்தை நம்ம எப்படி வீட்டில் உட்காந்து சேமிக்க முடியும், சின்ன சின்ன தொழில்கள் எப்படி செய்ய முடியும், சிறு குறு தொழில்கள் எந்த அளவுக்கு அழிஞ்சு நாசமாக போயிருக்கு, இந்த விஷயத்தெல்லாம் நம்ம எப்படி மீட்டெடுக்க போகிறோம், நம்மளுடைய உணவு கலாச்சாரத்தை இங்கே எவ்வளோ திட்டமிட்டு மாற்றி வச்சிருக்காங்கன்னு நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. அதே அதே தான் அது பெரிய அரசியல். இன்னைக்கு சுகர் இல்லாத ஒரு நபர் யாராவது இருக்கீங்களா? எண்பது தொண்ணூறு சதவீத மக்களுக்கு சுகர் இருக்கு. பழைய உணவு கலாச்சாரத்தை இன்னைக்கு நீங்கள் பின்பற்றுறீங்களா? தெருவுக்கு தெரு உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கு, தெருவுக்கு தெரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, தெருவுக்கு தெரு நோய் வந்து கொண்டே இருக்கு. அப்போ இது லாங் ப்ராசஸ், லாங் டேர்மாக வந்து உங்களை வந்து இந்த மக்களை ஒரு பெரிய சமூகத்தில் அவங்கள ஒரு அடிமைப்படுத்துவதற்காக மாற்றி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு வேலை செய்வதற்கு இங்கே வந்து நமக்கு ஆட்களே இல்லையா? வடமாநிலத்தவர்கள் இங்கே அவ்வளோ பேர் வந்து வேலை செய்கிறான், அவனுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இருக்கு, நமக்கு வேலை இல்லைனாக்கா என்ன காரணம்? உங்களை எந்த அளவுக்கு போதையிலையும் உங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் பின்தங்க வச்சு உங்களை வந்து எப்படி முடக்கி வச்சிருக்கிறாங்கன்றது யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் இது மாறும். ஸோ தளபதி விஜய் அவர்கள் நமக்காக வந்ததே உங்களை காப்பாற்றணும், இந்த மக்களை காப்பாற்றணும், உங்களை எல்லாத்தையும் சாமானிய வீட்டு பிள்ளைகளை மேடை ஏற்றணுன்ற ஒரே நோக்கம்தான். இன்னைக்கு அதுதான் இங்கே கண்ணுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஸ்டாலின் வீட்டில் பிறந்திருக்கேன், அதனால வந்து கலைஞர் வீட்டில், ஸ்டாலின் வீட்டில் பிறந்தனால நான் இவ்வளோ பெரிய ஆய் இவ்வளோ பெரிய ஆளாக ஆயிட்டேன்னு சொல்றது பெருமையே கிடையாது. புரியுதுங்களா? ஒரு சாமானிய வீட்டில் நான் பிறந்திருக்கிறேன், நான் என்னுடைய டெஸ்டினி என்ன நான் தான் முடிவு பண்ணேன், என் லேபிள் என்ன நான் தான் நான் முடிவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து நிற்கிறோம்ல, அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் தளபதி விஜய் அவர்கள். சாமானிய வீட்டு பிள்ளைகளை அவனுக்கு ஒரு லேபிள் கொடுத்து, அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து, அவனை மேடை ஏற்றி நீ வாடா கேள்வி கேளு, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மாற்றுவதற்கு உன்னால் மட்டும்தான் முடியும்னு சொல்லி இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மக்களை தயவு செஞ்சு இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்காம ஒரு நாள் கூத்து மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ந-, கன-, இது ஏதோ கனவு, இது ஏதோ ஒரு நாள் கூத்து அப்படின்னு நினச்சி கடந்து போயிட்டீங்கன்னாக்கா மறுபடியும் உங்கள் தலைமுறை பிள்ளைகள் அவங்க வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் போகும். நாளைக்கு வீட்டுக்குள்ளே போந்து பிள்ளைங்களை தூக்குவான். பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் ஆம்பளை பசங்களும் இந்த போதைக்கு அடிமையாகி நாளைக்கு நம்ம சமூகம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நாசமாக போகிறத பார்த்து கொண்டே இருப்போம். நம்மளால் எதுவுமே செய்யாமல் நிர்கதியில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். மறுபடியும் இந்த திருட்டு திமுக தீய சக்தி இந்த திமுக ஆட்சிக்கு வரவிடாமல் இருப்பதுதான் நம்மளுடைய முதல் நோக்கமாக இருக்கணும். தளபதி விஜய் அவர்களை அரியணையில் உட்கார வச்சா மட்டும்தான் எளிய பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டு நபர்லாம் நீங்கள் மாவட்ட செயலரில் போட்டிருக்காருன்னா எளிய பிள்ளைகள் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் நாளைக்கு மேடை ஏறணும். நீங்களாம் நாளைக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான பதவியில் இருக்குன்னாக்கா இந்த எலெக்ஷன் மிக முக்கியமான எலெக்ஷன். இந்த எலெக்ஷன் நீங்கள் பயன்படுத்தி ஒரு மாற்றத்திற்கான விதையை நீங்களும் விதைச்சா மட்டும்தான் இது சாத்தியப்படும். ஸோ நம்ம தளபதி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரியணையில் அமர்த்துவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம சேர்ந்து எடுப்போம்னு சொல்லிட்டு உறுதி எடுத்துக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.